என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த பௌர்ணமி நாளில் என்னை கண்டுவிட்டால் உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். என் பிள்ளையே, ராஜயோகத்தை இந்த வராகி என் மூலமாக பெறுவதற்கு நீ தயாராகிவிட்டாய். இது போன்ற நல்ல நாளில் நான் உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை தவிர்த்தாயானால் நீ மீண்டும் அழைத்தாலும் நான் வரமாட்டேன். அம்மா வருவதை நீ ஏற்றுக்கொண்டு இந்த தாயின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அதையெல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ளாமல் விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உனக்கு எது தருவதாக இருந்தாலும் அதை உனக்கு முழுமையாக கொடுத்து விடாது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரங்களை எல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கு சரியான விஷயங்களை கொடுக்கவே பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். தேவையில்லாமல் உனக்கு எந்த உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கும்படி நான் அனுமதித்ததில்லை. சில நேரம் சில விஷயங்கள் அதிகமான சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கிறது என்றால் அதிலிருந்து உனக்கு நல்ல முடிவு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து உனக்கான மாறுதல்கள் நல்லபடியாக உன் வாழ்க்கையை மாற்றிவிடப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் மிகச்சரியான புரிதல் என்ற ஒன்று நிச்சயமாக வேண்டும். நான் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காமல் உனக்காக நான் வரக்கூடிய இந்த மாற்றங்களை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த தருணங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் எடுத்துச் சொல்லும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை சற்று நீ அமைதியாக அமர்ந்து யோசித்து பார். எல்லாமுமே புரியாத ஒரு புதிராகவே இருக்கும். எல்லா விஷயங்களும் நமக்கு புரிதலை கொடுக்காதது போலத்தான் தோன்றும். ஆனால் அத்தனையும் ஒரு நொடியில் மாறும். அத்தனையும் ஒரு நொடியில் நமக்கான விஷயங்களை எல்லாம் சொல்லித்தரும். அப்பொழுது இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாக உனக்கு ஒவ்வொன்றையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த சூழ்நிலைகள் என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து கலங்க வேண்டாம். இனி உனக்காக நான் என்ன கொடுக்க ஏங்குகிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றிட வேண்டும். இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும். யார் எதை சொன்னாலும் யார் எந்த நிலையில் உன்னை வைத்திருந்தாலும் நீ இருக்கும் நிலை உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தின் உச்சம் என்பதனை நீ மறந்து விடாதே.
எப்பொழுதுமே உன்னை தேடி வரக்கூடிய இந்த நிலைகளை எல்லாம் நீ கவனத்தில் எடுத்துச் செல்லும் போது உன் அம்மா உனக்கு என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயா? நான் ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் நடத்துகின்ற விஷயம் என்னவென்று நீ ஏற்றுக்கொள்கிறாயா? இனிமேலும் இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீ செல்ல முடியாது. ஏனென்றால் உன் வாழ்க்கை முழுமைக்கும் நான் பொறுப்பெடுத்து விட்ட பிறகு நான் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நிச்சயமாக செய்யத்தானே வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்ல நினைப்பது, இந்த பௌர்ணமி நாளானது அன்னாபிஷேக நாள். சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அல்லவா? இந்த நாளில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீ கண்கூடாக காண வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே இந்த விஷயங்களை எல்லாம் நீ கடைபிடிக்க வேண்டும். எப்பொழுதும் வெறுத்து உன்னை ஒதுக்குகிறார்கள் என்றால் அந்த இடத்தில் நீ அவரிடம் கெஞ்சிக் கொண்டிருக்காதே, அப்படியே விட்டுவிடு. அதுபோல கோபம் வந்துவிட்டது என்றால் அந்த நேரத்தில் எதுவுமே நீ பேசிவிடாதே. ஏனென்றால் கோபத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் கடுமையானவை. அது மட்டுமல்ல, அது மிக மிக உண்மையானவை. வெளியில் இதை சொல்ல முடியாமல் தானே மனதிற்குள் அடக்கி வைத்திருக்கிறாய். ஒரு கோபம் வரும் பொழுது அதை வெளியில் சொல்லிவிடுகிறாய் என்றால் இத்தனை நாளும் இதையெல்லாம் பாதுகாத்ததில் என்ன புண்ணியம் இருக்கிறது? இத்தனை நாளும் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள நினைத்ததில் என்ன புண்ணியம் இருக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் இந்த காலங்களை நீ எப்பொழுதுமே கவனமாக உணர வேண்டும். எதையுமே சரியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்லும் பொழுது அதை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி யாரிடமும் சொல்லாதே. நீ வணங்குகின்ற தெய்வத்தை தவிர தெய்வம் மட்டும்தான் அதை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் என் குழந்தையே, மற்றபடி நீ யாரிடம் சொன்னாலும் அதை மற்றவர்களிடம் சொல்லி உன்னை அவமானப்படுத்தத்தான் நினைப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, யாரையுமே உடனடியாக நம்பி கற்பனை கோட்டையை கட்டிவிடாதே. யாரும் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் உண்மை என்று நம்பி நீயாக ஒரு முடிவுக்கு வந்து விடாதே. உனக்கு வேண்டும் ஒரு விஷயம் என்றால் அதை நீதான் பார்த்து முயற்சி செய்து பெற வேண்டும். யாரும் கேட்கப் போவதும் கிடையாது, யாரும் உனக்காக வரப்போவதும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். நடப்பதை கவனி, எதுவுமே பேசாதே, காலம் பதில் சொல்லும். என் பிள்ளையே, தவறாக பேசுகிறார்கள், பேசிவிட்டு போகட்டும். நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் இருக்கும் தவறை யாரும் எடுத்துச் சொன்னார்கள் என்றாலும் அதை நீ செவி கொடுத்து கேட்டு உன் வாழ்க்கையில் சரி செய்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மாறுதல்கள், ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு விதமான புரிதல்கள். நிம்மதி வேண்டும் என்று தேடி தேடி அலைகிறாய். ஆனால் அந்த ஆசைகளை கைவிட நினைப்பது கிடையாது. ஆசையை துறந்தால் நிம்மதி வந்துவிடும் என்பதுதானே உண்மை. நம்முடைய ஆசைதானே அத்தனை விஷயங்களுக்கும் காரணம். அதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றையும் நான் உன் கண் முன்னால் நிலையாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். இனிமேல் நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நீ உன் முடிவுக்கு கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையையும் நீ விரும்பியது போல உனக்கான மாற்றங்களுக்குள் அதனை கொண்டு வந்து சேர்க்க முன் வந்து விட்டுவிட வேண்டும். காலம் உனக்கு எல்லாவற்றிற்குமே சரியான பதிலை தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்படுகின்ற எல்லாமுமே உனக்கு நிலையாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சரியான புரிதலை கொடுக்காமல் உன்னை வேதனைப்படுத்தி விடுகின்றது. இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் உண்மையையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மகிழ்ச்சியோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் நேரம் இந்த வாழ்க்கை அத்தனை நன்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும். நல்லது நடக்கும் நேரம் தானாகவே உன் கஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நீங்கி போகும். இதனை புரிந்து கொண்டாயானால் அதன் பிறகு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அது உன்னை எதுவும் செய்துவிடாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். பௌர்ணமி நாளில் உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாமுமே எப்பொழுதுமே உனக்கு சரியான புரிதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. சரியான புரிதலை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அம்மா சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் இனி அடுத்தடுத்த சூழ்நிலைகளை உனக்கு நடத்தட்டும். நீ எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பியபடி மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும் நேரம் அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய வெற்றியை நம்பிக்கையோடு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடக்கிறது என்று சொல்லி நீ மனது முழுக்க வருத்தம் கொண்டாயோ, ஏது நடக்கிறது என்று சொல்லி மனம் நிறைய நீ வேதனை கொண்டாயோ, இதையெல்லாம் தாண்டி இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ சாதித்து காட்டி இருப்பது எல்லாமும் நீ ஒரு நாளும் மறக்காதே. ஒரு விஷயத்தை செய்வதற்கு இப்பொழுது கடினமாக இருக்கலாம். ஒரு விஷயத்தை முன்னிறுத்துவதற்கு இப்பொழுது அது சோதனைகளை உனக்கு கொடுக்கலாம். ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும், உனக்கு ஒரு நன்மைகள் பிறக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த நேரம் என் பிள்ளை நீ சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கு சரியான புரிதலை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே நல்லதை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். நெஞ்சகத்தை திற, வஞ்சகத்தை மற, உள்ளத்தை திருத்து, உடலை வருத்து, நெஞ்சத்தை உருக்கி அன்பை பெருக்கு, ஆன்மா விழிக்கும் ஞானம் பிறக்கும், இறைவா இறைநிலை கதவும் திறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இரவாத இறைநிலை என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக இந்த வராகி நான் வருகின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு அதை எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவை அத்தனையுமே நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு நீ எந்த விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கட்டும். அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கட்டும். உனக்கான நல்ல நேரம் நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை மேலும் மேலும் உனக்கு மீட்டு கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் நீ எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதை விட உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. மன புரிதல் கொண்டோமானால் நம்மை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகளை உருவாக்கினாலும் நாம் அதிலிருந்து மீண்டு விடுவோம். எரியப்படக்கூடிய கல்லும் சொல்லப்படக்கூடிய சொல்லும் மிக வலிமையானது. எந்த உறவும் ஒரே வார்த்தையில் முறிந்து விடலாம். அதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கல்லின் காயம் உயிரை கொல்லும், சொல்லால் வரும் காயம் ஒருவரை உயிரோடு கொல்லும் என்பதனை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உனக்கு நடப்பதையெல்லாம் என்னவென்று நல்லபடியாக உணர்த்தி சொல்ல வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று முழுமையாக பெற்றிட வேண்டும். தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும். இந்த காலம் உனக்கு அத்தனையையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். வராகி உனக்கென்று என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நம்பிக்கையோடு உனக்கு நான் சொல்லிக் கொடுத்திடுவேன். மனநிறைவோடு உனக்கு நான் நம்பிக்கையாக இந்த வாழ்க்கையை மாற்றி கொடுத்திடுவேன்.
எதற்குமே என் குழந்தை நீ மனம் தடுமாறாதே. எதற்குமே இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு என்ன கொடுத்தது என்பது எல்லாம் உன் நினைவில் இருக்க வேண்டும். வாழ்க்கை கற்றுக் கொடுத்த பாடங்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தந்த விஷயங்களை ஒருபொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் உன் கவனத்திற்குள் வரும் பொழுது நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களையும் நீ தெளிவாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். நடக்கும் நன்மைகள் இனி உன் வாழ்க்கையை நிச்சயமாக நம்பிக்கையோடு நடத்தும். நடக்கும் சந்தோஷங்கள் இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வராகியினுடைய அன்பினால் உன் வாழ்க்கை மாற்றத்தை உனக்கு கொடுத்து நான் வழிநடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று உனக்கு உணர்த்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நம்பிக்கையோடு உன்னை வாழ வைக்கும் இந்த காலம் இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தி வேதனைப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? காலம் உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இந்த வாழ்க்கையில் வராகி என்ற ஒருத்தி இருந்து உனக்கு நடத்துகின்ற அற்புதங்கள் போதுமல்லவா? எதற்காக உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்? தேவையில்லாமல் ஏன் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? உன்னை தேடி நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொள்ளும் வரை நீ எப்பொழுதுமே எதற்குமே கலங்கிவிடக் கூடாது என்பதனையும் முதலில் புரிந்து கொள். உன்னுடைய தயக்கமும் உன்னுடைய கலக்கமும் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தை நாம் எதிர்பார்ப்பது போல இந்த வாழ்க்கையையும் நாம் மனநிறைவோடு எதிர்பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையையும் நாம் சந்தோஷமாக எதிர்கொள்ளத்தான் வேண்டும். உன்னை கடந்து இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருக்காமல் உனக்கென்று நான் சொல்லித்தரும் எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொள். உனக்கென்று நான் சொல்லித்தரும் அத்தனை விஷயங்களையும் நீ முழுமனதோடு என்னவென்று உணர்ந்து கொள். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு சில புரிதல்களை இன்னமும் கொடுக்க வேண்டி இருக்கிறது. அப்படி கொடுக்கும் நேரம் எதை எதையும் யோசித்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிக்கு நிச்சயமாக எப்பொழுதுமே நீ சரியானதொரு பதிலை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனையும் மறந்து விடாதே.
எல்லா விஷயத்திற்கு பின்னாலும் இருக்கின்ற காரணங்கள் நிச்சயமாக உனக்கு தெரியும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னை உண்மையோடு வாழச் சொல்வதையும் நீ புரிந்து கொள்வாய். மனநிறைவோடு உனக்கு இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் கொடுப்பதையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை எனக்கு சொந்தமானது. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தம். என்ன நடந்தாலும் அதற்கு நான் பொறுப்பேற்று உன்னை வழிநடத்தி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதே நடக்கட்டும் என்றும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்கட்டும். பௌர்ணமி நாளில் உன்னை தேடி வந்து உன்னோடு பேசிய தாய்க்கு மிகுந்த மகிழ்ச்சி. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.